பிரியமானவர்களே, ரெண்டு நாளாகமம் எட்டாம் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, கர்த்தருடைய ஆலயத்தையும் தன் அரண்மனையையும் சாலமோன் கட்டுவதற்காக எத்தனை ஆண்டுகள் ஆனது? விடை இருபது வருடம். எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இரண்டு, இஸ்ரவேலில் இருந்த இஸ்ரவேல் இஸ்ரவேலர் அல்லாத மக்களை சாலமோன் எதை கட்ட வைத்தான்? விடை பகுதி கட்ட வைத்தான். எட்டாம் அதிகாரம் வசனம் எட்டு. மூன்று, சாலமோன் தனது வேலையை செய்ய யாரை அடிமைப்படுத்தவில்லை? விடை இஸ்ரவேல் புத்திரரை. எட்டு வசனம் ஒன்பது. நான்கு, சாலமோனுடைய ஊழியக்காரரின் தலைவரில் ஜனத்தை ஆண்டவர்கள் எத்தனை பேர்? விடை இருநூற்றி ஐம்பது பேர். எட்டு வசனம் பத்து. ஐந்து, கர்த்தருடைய பெட்டி வந்த இடம் பரிசுத்தமானதால் தன் மனைவியாகிய பார்வோனின் குமாரத்தியை எங்கு குடியேற்றுவித்தான்? விடை அவளுக்கான மாளிகையில். எட்டு வசனம் பதினொன்று. ஆறு, சாலமோனுடைய கீர்த்தியை கேள்விப்பட்டு அவனை விடுதக விடுகதைகளால் சோதிக்க வந்தது யார்? விடை சேபாவின் ராஜஸ்திரீ. ஒன்பது வசனம் ஒன்று. ஏழு, எப்போதும் சாலமோனுக்கு முன்பாக நின்று அவனுடைய ஞானத்தை கேட்பவர்களை யார் என்று கூறினாள்? விடை பாக்கியவான்கள். ஒன்பதாம் அதிகாரம் வசனம் ஏழு. எட்டு, சாலமோன் மேல் கர்த்தர் பிரியம் கொண்டு ராஜாவாக தெரிந்து கொண்ட கர்த்தரை பற்றி என்ன கூறினாள்? விடை ஸ்தோத்தரிக்கப்படுவாராக. ஒன்பதாம் அதிகாரம் வசனம் எட்டு. ஒன்பது, பொன் தகட்டால் செய்யப்பட்ட முன்னூறு கேடகங்களை சாலமோன் எங்கு வைத்தான்?
விடை லீபனோன் என்னும் லீபனோன் வனம் என்னும் மாளிகை. ஒன்பதாம் அதிகாரம் வசனம் பதினாறு. பத்து. பூமியின் சகல ராஜாக்களை பார்க்கிலும் ராஜாவாகிய சாலமோன் எவைகளில் சிறந்தவனாக இருந்தான்? விடை ஐஸ்வர்யம், ஞானம். ஒன்பதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டு. வருகிற வாரம் ரெண்டு நாளாகமம் பத்தாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.